வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1108ங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடு பிடிச்சிருந்ததுன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு வந்துங்க மொத்தம் வந்துங்க 1.75 சென்ட் லேண்டுலைங்க. கிழக்கு சைட்டில் கிழக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. ஒரு சின்ன கார் நிறுத்தளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குதுங்க. அது போக பைக் நிறுத்துறதுக்கும் இருக்குது. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. 4க்கு 6ங்கிற அளவில் வந்துருங்க இது. அதுபோக வந்துங்க போருக்குண்டான மோட்ரு, தண்ணி தொட்டின்னு சகல வசதிகளோடு இருக்குது. மாடிக்கு போகிறக்குங்க உள்ளுக்குள்ளே வந்துங்க படி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லுங்க பக்காவாக வந்துங்க ஃபினிஷிங்கும் பண்ணி வச்சிட்டாங்க ஒர்க்குங்க. இது வந்து ஹால் ஏரியாங்க. இது நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. 16க்கு 20ங்க சைஸில் இருக்குதுங்க இது. இது கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 6க்கு 10ங்கிற அளவுலைங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சனாகவே இருக்குது. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. 70 to 80% வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க இது. சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் வந்து அட்டாச் பாத்ரூம் ஒன்று வந்துடும், அவுட்டர் பாத்ரூம் வந்துருங்க இது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 10க்கு 16ங்கிற சைஸில் வித் அட்டாச்சோடு இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு PN ரோடுங்க. PN ரோடில் வாஷிங்டன் நகர் ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸை கேட்குற வழின்னு பார்த்துட்டிங்கன்னா 33 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.